ஸோ இப்போ நம்ம வந்து காமனாக யூஸ் பண்ணுற சில இங்கிலீஷ் கிராமர், அதில் ஒரு என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கான்ஃபிடென்ட், அதில் இ டிஇஎன்டி அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து அட்ஜெக்டிவ். இதே இது கான்ஃபிடென்ட் டிஏஎன்டி அப்படின்னு வந்து அது ஒரு நவுன், அது மஸ்குலினை குறிக்கும். அதே இதில் டிஏஎன்டிஇ அப்படின்னு வர்றதும் நவுன் தான், அது ஃபெமினினை குறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஹெல்டர் ஸ்கெல்டர், இது வந்து மீ வந்து கன்ஃபியூஷன் அப்படிங்கிறத குறிக்குது. அட் சிக்ஸஸ் அண்ட் செவன் அப்படிங்கிறது என்ன மீனிங் அப்படின்னா also confusion. Once in a blue moon அப்படின்னா எப்போதாவது அப்படிங்கிறாங்க. ஆன் the other hand அப்படின்னா அதை மாறாக அப்படிங்கிறாங்க. பீட் அபவுட் the push அப்படின்னா சுற்றி வளைச்சி பேசுறது, அதுதான் பீட் அபவுட் the push அப்படிங்கிறாங்க. கால் ஆஃப் அப்படின்னா போஸ்ட்போன்டு. லேஷ் அவுட் அப்படின்னா அது அடித்தல். லே டவுன் அப்படிங்கிறத கீழே போடுறது அப்படிங்கிறாங்க. I bought ten dozen apple. Number குறிக்கிறப்போ ten dozen தான், அதில் வந்து டசன்ஸ் சொல்லக்கூடாது. அதே இது I bought dozens of apple, number mention பண்ணாமல் சொல்கிறப்போ டசன்ஸ் அப்படின்னு சொல்லி ப்ளூரலில் அது சொல்லலாம். He she it அதை வந்து கூட ப்ரெசன்ட் வேர்ப் சேர்க்கிறப்போ அதில் வந்து எஸ் அப்படிங்கிற வேர்டை நம்ம சேர்த்துக்கணும். ஆர்மி அப்படிங்கிறது சிங்குலர் தான். ஸோ அதுக்கு வந்து நம்ம இஸ் அப்படி யூஸ் பண்ணோம். ஆர்மிங்கிறப்ப ஆக்சுவலாக ஒரு பெரிய கூட்டத்தை குறிக்குது. பட் அந்த ஆர்மி அப்படிங்கிற வேர்டு வந்து நமக்கு சிங்குலர் வேர்டு தான். அதை வந்து நம்ம இஸ் தான் யூஸ் பண்ணணும், சிங்குலராகவே யூஸ் பண்ணணும். அதே மாதிரி கமிட்டி, கமிட்டினாலும் ஒரு பர்சன் இருக்க மாட்டாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. பட் அந்த கமிட்டி அப்படிங்கிற வேர்டு வந்து சிங்குலர், அதை வந்து இஸ் அப்படின்னு தான் சொல்லணும். கமிட்டி is அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆர்மி அப்படிங்கிறது சிங்குலர் அப்படிங்கிறதுனால the army has been called out of its rescue operation. இதில் ஹாவ் வராது, ஆர்மிங்கிறது சிங்குலரை தான் குறிக்கும்னு சொல்லியாச்சு. ஸோ ஹேஸ் பீன் அப்படின்னு சொல்லி இதில் எழுதுறாங்க. ஸோ மெட்டீரியல் நவுனுக்கு முன்னால் எந்த ஒரு ஆர்டிகிள்ஸும் வராது. அதாவது ஆர்டிகிள்ஸ்னால் நமக்கு தெரியும் இல்லையா, ஏ அண்ட் the இந்த வேர்ட்ஸ் வந்து எந்த ஒரு மெட்டீரியல் நவுனுக்கு முன்னாடி வராது. வுட்டு, பெஞ்சு, காட்டன் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி எந்த ஒரு ஆர்டிக்கிள் வேர்டையும் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. யங் அப்படிங்கிறது யூத் அப்படிங்கிறாங்க. டென் தௌசண்ட் அப்படி தான் சொல்லணும், தௌசண்ட்ஸ் எஸ் சேர்க்கக்கூடாது. எஸ் சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து தப்பு. Every man has decided his vote. Every man அப்படின்னோடனே ப்ளூரல் நினச்சிடக்கூடாது, அது சிங்குலர் தான். Every man has decided his vote.
மூன், எர்த், மவுண்டைன் இது எல்லாமே ஒரு பெண்பால் போல குறிக்கிறாங்க, ஃபெமினைன் அப்படின்னா குறிக்கிறாங்க. சன் வந்து மஸ்குலினா ஆண் பாலாக குறிக்கிறாங்க அதை. Women are fighting for their rights. Women, women அப்படிங்கிறப்போ அது ப்ளூரல், விமன் அது ப்ளூரல். ஸோ their அதுவும் ப்ளூரல்ல வந்திருக்கு. It was she who did the cooking. இது வந்து ஷீ அப்படின்னு அதில் யூஸ் பண்ணுவோம். It was her அப்படின்னு சொல்லக்கூடாது. It was she who did the cooking அப்படிங்கிறாங்க. Either Raja or Ram has done managing for his nation. இது வந்து எய்தர் ராஜா ஆர் ராம் அப்படிங்கிற வந்திருக்குனாலும் இது வந்து சிங்குலர் தான். ஸோ இதில் வந்து ஹேஸ் அப்படிங்கிறது தான் வரும். அவங்களுடைய சிங்குலர் அப்படிங்கிறனால இதில் his nation அப்படின்னு சொல்லி தான் வரும். இதே இது நெய்தர் அப்படிங்கிற வேர்டு வந்துச்சு அப்படின்னா அதில் வந்து நாட் அப்படிங்கிறது வேர்டு வராது. Neither of the ways is easy to follow. எந்த ஒரு வழியும் ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியானது அல்ல. He is neither in favour of arms race nor in favour of simple nuclear disarmament. So neither அப்படிங்கிறது வரப்போ அதில் நார் அப்படிங்கிற வேர்ட் கண்டிப்பாக வரும். Naturalization is the process by which an immigrant becomes a citizen. So அடுத்ததாக அட் ஹோம் அப்படிங்கிறது தான் கரெக்டான வேர்டு. இன் ஹோம் அப்படின்னா தப்பு. அதே இது அப்ராட் அப்படிங்கிற வேர்டுக்கு முன்னால் டூ வராது. Not only but also அப்படிங்கிறது சேர்ந்து வரும். When two vowel sound occur in direct succession, one solution, not one solutions. இது சிங்குலரில் தான் வரும், ப்ளூரலில் வராது. ஸோ இப்போ நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம். He knelt at his side and comforted with dash words. So இதில் வந்து ஹாஷ் கொடுத்துருக்காங்க, காம் கொடுத்துருக்காங்க, க்ரூயல் கொடுத்துருக்காங்க, ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் கைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து கைண்ட் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது தான் correct answer. A man who is perpetually dash which of the following things he will do first will do neither. So இதில் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குது confuses, forced, orders, hesitating and enjoying. So இதுக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து ஹெசிடேட்டிங் அப்படிங்கிறாங்க.
அதான் கரெக்டான ஒரு ஆன்சர். அடுத்ததை பார்க்க போகிற question, he taught the boy dash to benefit the blacksmith. Wants, wanting, desire, harm, lose. So இதோட ஆன்சர் வந்து கரெக்ட் ஆன்சர் வந்து வாண்ட்ஸ். ஸோ அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து last one, the fisherman gladly dash up the baby and took it home. Options வந்து இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா loaded, picked, dragged, pushed and climb. இதோட கரெக்ட் ஆன்சர் வந்து picked, picked up the baby அப்படின்னு சொல்லி வரும். அதான் கரெக்ட் ஆன்சர்.